பொதுவாக இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கு, பல மாநிலத்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, நாம் வளர வளர, இந்தியா வளர வளர, தமிழ்நாடு வளர வளர, ஒரு ஸ்டேஜில் ஒரு சில பத்தாண்டுகளில் நம்ம வளர்ந்த பிறகு, நாம் பணக்கார நாடாக ஆன பிறகு நம்மளுடைய பல பிரச்சனைகள் போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஐரோப்பா மாதிரியும் அமெரிக்கா மாதிரியும் நம்ம ஆகிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஒரு நியாயமான நம்பிக்கையா? Is it a reasonable assumption? உண்மையில் இந்த நம்பிக்கையை நாம் வைக்க எந்த காரணமும் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம அனுபவிக்கிற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு ஒவ்வொரு வருடமும் சென்னை மழையில் மிதக்கிறது. அந்த மிதக்கிறது வந்து நாம் வந்து வளர்ந்த நாடாக இல்லாமல் இருக்கிறதுனால தான் நாம் மிதக்கிறோமா? கிடையாது இல்லையா? நாம் வந்து மிதக்கிறதுக்கு காரணம் இப்போ உள்ள அரசுடைய குறைபாடுகள். இந்த குறைபாடுகள் மாறப்போகிறதில்ல. நாம் வளர்ந்தோன்னு எப்படி மாறும்னு நினைக்கிறோம்? ஒரு சாதாரண சாலைக்கு எடுத்துக்கோங்க, பஸ்ஸு போகிற சாலையோ உள்புற சாலையோ, அதுக்கு வந்து MARTH spec, Ministry of Road Transport and Highways ஸ்பெக்ஸ்னு சொல்லி ஒன்று டீட்டெயில் இவ்வளோ பெரிய தடி ஒரு ஸ்பெக் இருக்குது. இதை தவிர ஒப்பந்த புள்ளி கொடுக்கும்போது ஒப்பந்த டெண்டர் டாக்குமெண்ட்டில் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இது எல்லாம் இருந்தும் சென்னையில் நீங்கள் ஒரு ரோடு கூட ஸ்பெக்கு படி ஒரு ஒப்பந்ததாரர் போட்டார்னு நீங்கள் பார்க்க முடியாது. அப்படியே போட்டிருந்தாலும் கொஞ்ச நாளில் மேல் பகுதி வந்து பேந்து வந்துடுது இல்லையா? இந்த பிரச்சனை நம்ம வளர்ந்த பிற நாடாக ஆன பிறகு போயிடுமா? எப்படி போகும்? இதில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே ரோடு போடுறவங்க, அதே ஒப்பந்ததாரர்கள், அதே அரசு ஊழியர்களோட இது எப்படி போகும் இந்த பிரச்சனை? உண்மையில் நம்முடைய அரசு தான் வளர்ச்சியை தடுக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றா தானாக வளர வேண்டிய ஒரு நாட்டில் வளர்ச்சியை தடுக்கிறது நம்மளுடைய அரசின் கையாலாகாத்தனம், இன்காம்பிட்டன்ஸ். இதனால தான் வந்து நாம் வந்து ஏழை நாடாக இருந்தாலும் பணக்கார நாடாக இருந்தாலும் எவ்வளவு பணம் எவ்வளோ பேருக்கு வந்தாலும் இதெல்லாம் மாறப்போகிறது இல்லைங்கிற திடம் நம்மளுக்கு தெரியணும். சாலை விபத்துக்களை எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம் சாலை விபத்துக்களில். ஒரு வருடத்திற்கு பதினைந்தாயிரம்லேருந்து இருபதனாயிரம் பேர் வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே சாலை விபத்துகளால் உயிர் துறக்கிறாங்க. அதில் பல அரசு போக்குவரத்து கழகங்களாக நடக்குது. அப்படி நடக்காமல் இருந்தாலும் சாலையோட வடிவமைப்பினால் நடக்கிற பல சாவுகள். இதை தவிர தமிழ்நாட்டில் ஏன் இந்தியா முழுவதுமே சாலைகளில் நடக்கிற மரணங்களுக்கும் ஆக்சிடெண்ட்டுக்கும் விபத்துகளுக்கும் முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய ஆர்டிஓ வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் வந்து ஊழலில் திளைப்பது தான். அவங்க வந்து நான் வந்து இதை பற்றி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆய்வு ஒன்று பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணுறவங்கள தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேருக்கு உடனடியாக லைசன்ஸ் கிடச்சிருது. அவங்கள பற்றி ஒரு ஒரு அப்ளிகண்ட்டுக்கு நீங்கள் டிரைவிங் லைசன்ஸுக்கு போய் நின்னீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் கூட சோதித்து பார்க்குறதில்ல ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர். இதுதான் நடக்குது. இந்த நிலை இன்னும் இருபது முப்பது வருடங்களில் நாம் வளர்ந்த நாடாக ஆன பிறகு போயிடுமா? எப்படி போகும்? இது போகிறதுக்கு என்ன போகணும் போகணும்னு நாம் நம்புறதுக்கு என்ன காரணம்? போகவே போகாது. இது இது மாறவே மாறாது. ஏன்னா நம்மளுடைய வளர்ச்சி இந்த சாவுகளுக்கு காரணம் அரசின் மெத்தனம், அரசின் ஊழல், அரசின் இன்காம்பிட்டன்ஸ், கையாலாகாத்தனம்.
தமிழ்நாட்டில் என்னமோ அரசு கஷ்டப்பட்டு வளர்ச்சியை கொண்டு வர மாதிரியும் அவங்க ஒரு பாதை போட்டிருக்கிற மாதிரியும் அந்த பாதையிலே நம்ம போயிட்டா வளர்ச்சி வந்துருன்ற மாதிரியும் கிட்டத்தட்ட எல்லா அரசுகளுமே, இந்த ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எல்லா ஆளுங்கட்சிகளுமே பேசுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறதே அரசு தான். பல வகைகளில் அரசுடைய மெத்தனத்தினால தமிழ் மக்கள் உயிர் துறக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. அந்த பதினைந்தாயிரம் பதினெட்டாயிரம் சாவுகளுக்கு யார் காரணம்? அதை ஏன் அதை ஏன் இப்போ குறைக்க முடியாது? ஒரு உயிர் கூட போகாமல் இப்போ ஏன் குறைக்க முடியாது? ஒரு உயிரை குறைச்சா கூட நம்மளுக்கு நல்லது தானே. அதே இப்போ குறைக்க முடியாது? அதுக்கும் வளர்ந்த நாடாக ஆகிறதுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது? எந்த கனெக்ஷன் இல்லை. ஏன் இப்போ குறைக்கிறது இல்லை அதை? அது ஏன் ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனையாக யாருக்கும் தோணலை? அரசை மாற்றாமல், அரசியல்வாதிகளை மாற்றாமல், அரசை மாற்றாமல், அரசு ஊழியர்களை மாற்றாமல், அவற்றில் சீர்திருத்தங்கள் கொண்டு வராமல் எந்தவித வளர்ச்சியும் நமக்கு சாத்தியமே இல்லை. வளர்ந்த நாடுன்னு நம்ம வளர்ந்த மாநிலம்னு சொல்லிட்டாலும், ஐரோப்பா மாதிரின்னு சொல்லிட்டாலும் நம்மளுடைய கதி இதே கதி தான் இருக்க போகுது. அரசு முதல்ல தன்னை மாற்றிக்கணும், பிறகு சமூகத்தை மாற்றலாம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ளுங்கள்.